தமிழ் பேசும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கேரளாவிலையும் theni மாவட்டத்தில் நல்ல மழை பெஞ்சிருக்கிறதுனால முல்லை பெரியாற்றில் வந்து வெள்ளம், காட்டாற்று வெள்ளம் பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு. முல்லை பெரியார் கரையோரங்களில் வசிக்கக்கூடிய நபர்கள் பாதுகாப்பான இடங்களில் இருங்க. யாரும் அந்த நம்ம முல்லை பெரியாற்று பக்கம் போக வேண்டாம். மீன் பிடிக்கவோ இல்லை குளிக்கவோ இந்த மாதிரி விஷயத்துக்கு அங்கே போக வேணாம். நீர் வரத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த டிரான்ஸ்ஃபார்மர் வந்து எப்படி அடிச்சுட்டு போகுதுங்கிறது பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் பாளையத்துலேருந்து அனுமந்தம்பட்டி போகிற வழியில் வந்து பழைய கார்களை வாங்கி விற்கிறவர், அதே மாதிரி பழைய கார்களை உடச்சி பிரித்து எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த செட்டு கார் செட்டவே மூழ்கி அந்த இருக்க காரை பூரா அடிச்சு எடுத்துகிட்டு போயிடுச்சு, சுத்தமாக எடுத்துகிட்டு போயிடுச்சு. அந்த அளவுக்கு இருக்குது. பொதுமக்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம், நன்றிகள்.